வணக்கம். உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவு. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதாவது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இளநரை. ஸோ இளநரையை பற்றி நான் ஒரு வீடியோ. அந்த வீடியோலையே நான் வந்து ரெண்டு டிப்ஸ், அதாவது ஒரு டிப்ஸ் தான் சொன்னேன். அதாவது அது வந்து ஒரு எண்ணெய், அதை வந்து நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணணும். ஸோ இன்னொன்று வந்து ஜூஸ், அதை நம்ம வந்து அதாவது கஷாயம், அதை வந்து குடிக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து நான் அந்த கஷாயத்தை சொல்லலை, நெக்ஸ்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, அந்த வீடியோட டிப்ஸ் நீங்கள் பயன்படுத்தீங்கன்னா கட்டாயம் இந்த கஷாயத்தையும் கட்டாயம் குடிக்கணும். அப்புறம் தான் இளநரை வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த வீடியோவில் வந்து நான் ரெண்டு டிப்ஸ் சொல்கிறேன். அதாவது உங்களுடைய முடி வளர்ச்சி, உதிர பிரச்சனை, ஸோ முடி வந்து அடர்த்தி இல்லாமல் இருக்கிறதுக்கு, டோட்டலாக முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு வந்து நான் ஒரு ரெண்டு டிப்ஸ் சூப்பராக சொல்கிறேன். ஓகேவா? இந்த வீடியோ வந்து மறக்கலாம். ஒன்று வந்து ஹேர்ல அப்ளை பண்ணுறது ஒரு டிப்ஸு, இன்னொன்று வந்து நம்ம குடிக்கிற கஷாயம். குடிக்கிற கஷாயம் வந்து இந்த டிப்ஸ் நீங்கள் பயன்படுத்தினா ரெண்டு டிப்ஸ். ஸோ இந்த டிப்ஸ் பயன்படுத்தி இந்த ரெண்டுமே நீங்கள் சேர்ந்து பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இளநரையை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டுருந்தேன் பார்த்தீங்களா? ஸோ அதை பயன்படுத்துறவங்க இந்த கஷாயத்தை மட்டும் கட்டாயம் தொடர்ச்சியாக அந்த எண்ணெயோட இந்த கஷாயத்தை சேர்த்து தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வரணும். அப்புறம் தான் இளநரை வந்து பியூராக குணமாகும். இந்த நான் சொல்ற இந்த ரெண்டு தொடர்ச்சியாக பயன்படுத்தி வந்தீங்கன்னா இளநரை வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அப்படி என்னதான் டிப்ஸ் சொல்ல போகிறேன், பலபலன்னு பேசாமல் சீக்கிரம் டிப்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிப்பீங்க. என்னோட வீடியோ வந்து சின்ன டிப்ஸ் தான், வீடியோ மட்டும் கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். ஸோ வீடியோ மறக்காம ஃபுல்லாக பாருங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க, ஒரு 2 டம்ளர், 1 2, இதில் ஒரு 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். ஸோ இதுலையும் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேன். ஸோ ஊற்றியாச்சு. ரெண்டு அடுப்பையும் இப்போ நம்ம பற்ற வச்சிடலாம். ஸோ ரெண்டு அடுப்பையும் பற்ற வச்சாச்சு. இது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். ஸோ மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஒரு இலையை வந்து நம்ம பிடுங்கணும். ஸோ அதனால் அந்த இலையை பிடிக்கிட்டு வந்துடுவோம். அதாவது இந்த இலை தான் சொன்னேன். முடி வளர்றதுக்கு வந்து ஏற்கனவே நீங்கள் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை வச்சு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அதாவது இது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா இலை தான். ஸோ கொய்யா மரம் இருக்குது என்கிட்ட, அது ரொம்ப பெருசாக இருக்குது, மேலே ஏற முடியாது, அதனால செடி இருக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சமாக பிடிங்கிக்கலாம். கட்டாயம் பார்த்தா மட்டும் போதாது, வீடியோவை வந்து நீங்கள் வீட்டில் கட்டாயம் செஞ்சு பார்க்கணும். சும்மா 10 நாள் செஞ்சேன், 15 நாள் செஞ்சேன், எனக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கல, என்னையா நீ வீடியோ போகிற அப்படின்னு சொல்லக்கூடாது. சும்மா ஒரு கைப்பிடி அளவு இருக்கும், ஒரு கைப்பிடி இந்த அளவு போதும். ஸோ போதும், வாங்க போகலாம்.
ஸோ ஒரு கைப்பிடி அளவு கொய்யா இலை பிடிங்கிருக்கோம். இதை வந்து இந்த தண்ணியில போட்டுடலாம். போட்டுட்டு ஸோ அந்த கொய்யா இலையை இப்போ இந்த தண்ணியில் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த தண்ணி எதுக்குடா போட்டிருக்க அப்படின்னு கேட்பீங்க நீங்கள். இதில் தான் நம்ம ஒரு கஷாயம் பண்ண போகிறோம். ஸோ என்ன கஷாயம்னா, அதாவது கருவேப்பிலை வந்து அதே அளவு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினா போதுங்க, செம்மையாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவு தான் வரும். ஒரு மிக்சியில் போட்டுடலாம், லைட்டாக அரைச்சிருவோம். கொய்யா இலை போட்டோம் பார்த்தீங்களா, அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பக்கத்தில் கஷாயம் வைக்கிறதுக்கு அதுவும் கொதிச்சிருச்சு. அந்த டைமிங்கில் நான் வந்து பனங்கற்கண்டு கொஞ்சம் சேர்க்குறேன். இந்த அளவு தான். ஸோ பனங்கற்கண்டு இந்த அளவு, கொஞ்சம் இனிப்பு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. ஸோ சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையே மிக்சியில் அப்படியே நிற்கிது, அதை லைட்டாக ஒரு அரை அரைச்சிருவோம். இப்போ வந்து லைட்டாக அரைச்சிருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எடுத்துங்க. ஸோ நீங்கள் ரெண்டு கூட போட்டுக்கலாம். இதை வந்து கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிடுவோம். நீங்கள் வீடியோ லென்த்தாக இருக்குதுன்ட்டு பார்க்காம போனீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். ஏன் சொல்கிறேன்னா இது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். பொடுகு தொல்லை, இளநரை வந்து நான் போன ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். ஸோ அந்த அதாவது எண்ணெய், அது வந்து அந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த கஷாயத்தை மட்டும் நீங்கள் கட்டாயம் குடிக்கணும். குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இளநரை மறைஞ்சிரும். இப்போ நான் ரெண்டு டிப்ஸ் சொல்கிறேன், அதுவும் நீங்கள் பயன்படுத்தினா இளநரை வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். செம்மையான டிப்ஸ் தான் நான் சொல்லுவேன். அதனால வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ இதை வாட்டலாம், கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு அரைச்சாச்சு. இதை என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த அடுப்பில் வந்து பனங்கற்கண்டு போட்டு வச்சிருக்கோம்ல, ஸோ அதில் இதை அப்படியே ஆட் பண்ணிடுவோம். ஸோ ஆட் பண்ணியாச்சு. நான் அடுப்பு வந்து குறைச்சி வச்சிருந்தேன், இந்த டைமில் கூட்டி வச்சுக்கலாம். இந்த அடுப்பு நல்லா கொதிக்கிட்டோம். ஸோ இப்போ நம்ம கொய்யா இது பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அது நல்லாவே கொதிச்சுக்கிட்டு வருது.
இது இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். வீடியோ பார்த்தா மட்டும் பத்தாதுங்க, இதை வீட்டில் கட்டாயம் செஞ்சு பார்த்தா தான் அதோட ரிசல்ட் வந்து ஈஸியாக கிடைக்கும். ஒரு வீடியோவில் 2 டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம கொய்யா இலைக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நீங்களே பார்த்தீங்க. ஸோ இப்போ வந்து அது ஒரு டம்ளர் வத்திருச்சு. பக்கத்தில் நம்ம இன்னொரு கஷாயம் பண்ணோம் பார்த்தீங்களா, அது கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லி ஒரு தீர்வை பார்ப்போம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டிடலாம். கரெக்டாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், 3/4 டம்ளர் அளவு இந்த வாட்டர் வந்திருக்கு நமக்கு. இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த கொய்யாவை வந்து நம்ம கொய்யா இலையை வந்து அப்படின்னு வந்து கொதிக்க வச்சோம் பார்த்தீங்களா, அந்த வாட்டர் வந்து என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ஷாம்போ அப்படியே ஷிய காய போட்டோ தலையை வந்து ஃபுல்லாக வேர்க்கால் நல்லா படுற மாதிரி நல்லா அழுத்தி இது பண்ணிட்டு பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த நல்லா காஞ்சிடணும். ஹேர் காஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாட்டர் வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சிருந்தேன். ஒரு டம்ளர் வத்துனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் ஊற்றுனேன், 1.5 டம்ளர் கிட்டத்தட்ட 3/4 டம்ளர் தான் இருக்கு. அந்த அளவு வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு அதை வச்சு வேர்க்காலில் படுற மாதிரி நல்லா மைல்டாக மசாஜ் பண்ணுங்க. தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து வேர்க்காலில் படுற மாதிரி அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி அப்படியே மசாஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. மசாஜ் பண்ண 1 hour நல்லா ஊற வச்சிருங்க. ஊற வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிடுங்க. நல்லா ஒரு சீயக்காய் நல்லா போட்டு நல்லா மைல்டாக வாஷ் பண்ணிட்டு ஃப்ரீயாக விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணுங்க, எந்த ஒரு கஷாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இப்போ அதுவும் ரெடி ஆகிடுன்னு நினைக்கிறேன். வாங்க அதுவும் பார்த்துருவோம். இது ஓரளவுக்கு வத்திருச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இதும் வடிகட்டிடுவோம். ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தோம். இந்த கஷாயம் இப்போ ஒரு டம்ளர் அளவில் வந்திருக்கு. கூடயே இந்த கொய்யா வாட்டர், இது ரெண்டு தாங்க மேட்ரு. இதை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே வந்தால் போதுங்க, செம்மையாக ஒர்க் ஆகும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு குடிச்சு டெமோ காமிக்கிறேன். ஆனால் என்ன, அந்த கொய்யா இலைக்கு போய் என்னால் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் இப்போ தான் குளிச்சேன், அதாவது திரும்ப இதை அப்ளை பண்ணால் திரும்ப குளிக்கிற மாதிரி ஆகி போகும். இதை குடிச்சு வேணா காமிக்கிறேன். செம்ம சூடாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்பா சூடு. இதை சாப்பிட்றா என்ன பெனிஃபிட்னு சொன்னீங்கன்னா, இது அதாவது முடி செம்மையா வளரும். நீண்ட நாள் வந்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாம லாஸ்ட் வரைக்கும் சூப்பரா வாழணும். அதாவது இப்ப இருக்க இந்த காலகட்டத்துல வந்து 60 வயசு 70 வயசு தாண்டறதுக்குள்ளேயே 40 வயசு ஆகுதுன்னா மூட்டு வலி, முகச்சுருக்கம் இந்த மாதிரிலாம் வந்துடுது. இதுல முடிக்கு மட்டும் பெனிஃபிட் கிடையாதுங்க, நம்ம உடம்புக்கே பெனிஃபிட் தான். நீ நல்லா ஆரோக்கியமா வாழலாம். நெல்லிக்காய் பத்தி உங்களுக்கு சொல்லவே நான் தேவையில்ல. ஓகேவா? இன்னொரு டைம் குடிச்சு காமிக்கிறேன், நல்லா இருக்கு. அதாவது நான் வந்து பனம் கற்கண்டு போட்டேன், நீங்க பணம் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இதை வந்து கட்டாயம் நீங்க பின்பற்றணும். ஓகேவா? எப்படி சொல்றது, முடி சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பரான டிப்ஸ் தான். அதாவது நான் முதலே சொன்னேன், இது மாதிரி ஒரு இளநரைக்கு ஒரு வீடியோ போட்டுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அவங்க வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த எண்ணெயை ஃபாலோ பண்றவங்க இந்த கஷாயம் மெயின். அந்த எண்ணெயை நீங்க வந்து இளநரைக்கான அந்த எண்ணெயை பயன்படுத்துனீங்கன்னா இந்த கஷாயத்தை டெய்லி கட்டாயம் குடிக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த கொய்யா அது சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த கொய்யா இதையும் இதுவும் பயன்படுத்துறவங்க இந்த ரெண்டும் சேர்ந்து தான் பயன்படுத்தணும். ஓகேவா? இந்த மாதிரி பயன்படுத்தி வந்தா போதுங்க. இளநரையும் இருக்கலாம், முடி உதிரதா உதிராது. அதாவது கொட்டு கொட்டுன்னு கொட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து மட்டும் மட்டும் வளரத்தான் தொடங்கும். பார்க்கலாம் இன்னொரு வீடியோல. உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. சீக்கிரம் ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.